Hello friends, welcome back. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ இன்றைக்கி நாம் இந்த கடுகு யூஸ் பண்ணி நீங்கள் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு நிறைய டிப்ஸுங்க தாங்க நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் வீடியோ ஒன்று ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு சாதாரணமாக நம்ம குழம்புல போட்டு தாளிக்கிறதுக்கு மட்டுமே தாங்க யூஸ் பண்ணுவோம். அது இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் நமக்கு நிறைய விஷயம் இந்த ஒரு கடுகு வச்சு நம்ம நமக்கு செய்யலாங்க. அதெல்லாம் நான் இந்த ஒரு வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு தேவையான அளவு கடுகு நான் ஃபஸ்ட்டு பிளெண்டரில் போட்டு நல்லா ஒன்று பொடிச்சு எடுத்துக்கிறேங்க. பொடிச்ச கடுகு தான் நம்ம இந்த வீடியோவில் யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஒரு டிப்ஸுக்காக வேண்டிட்டு நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் பொடிச்சு எடுத்தால் மட்டுமே போதும். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு நான் எடுத்திருக்கேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் பொடிச்சு எடுத்தாலே போதும். நிறைய நிறைய யூசஸ் இருக்குங்க இந்த கடுகு வச்சு. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேங்க. அந்த ஒரு கிளாஸ் தண்ணி நல்லா ஒன்று சூடானதுக்கு அப்புறமேட்டு நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அந்த பொடிச்ச கடுகு சேர்த்து கொடுக்குறேங்க. அந்த தண்ணி கடுகும் நல்லா ஒன்று கொதிச்சு வரட்டுங்க. அந்த சொல்யூஷன் தாங்க நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ மழை காலன்றதுனாலே நம்ம பெட்டெல்லாம் காய வைக்கிறதுக்கு ரொம்பவே சிரமங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நிமிஷ நேரத்தில் உங்கள் பெட்டை க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள், நம்ம கடுகு தண்ணி இங்கே நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அவ்வளோதான், நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாங்க. அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த சொல்யூஷன் ஒன்றும் யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், அவ்வளோதான், நமக்கு ஒரு மீடியம் பதத்துக்கு நம்ம சொல்யூஷன் ஆறி வந்துருச்சு. இது நம்ம நல்லா ஒன்று ஸ்ட்ரெயின் பண்ணி ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து மாற்றணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் கூட நம்ம இதில் ஆட் பண்ண வேண்டி இருக்குங்க. பாருங்கள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா நான் ஆட் பண்ணுறேன். அது மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினகர் கூட நான் ஆட் பண்ணுறேங்க. பாருங்கள், வினகர் கூட ஆட் பண்ணும்போது நல்ல ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் அங்கே நடக்குதுங்க. அந்த சொல்யூஷன் நல்லாவே இந்த மாதிரி நுர தள்ளி வெளியில் வந்துருங்க. பாருங்கள், அவ்வளோதான், நம்ம சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிருச்சு. இந்த ஒரு சொல்யூஷன் வச்சு நிறையவே யூஸ் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு இந்த சொல்யூஷன் நல்லா ஒன்று ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், கா இந்த ஒரு அளவுக்கு சொல்யூஷன் தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். ரெண்டு கிளாஸ் தண்ணியில் இந்த ஒரு அளவுக்கு சொல்யூஷன் நான் ஊற்றிருக்கேங்க. அதுக்கு மேலே நம்ம ஒரு நல்ல ஒரு மணத்துக்காக வேண்டிட்டு கொஞ்சம் கம்ஃபர்ட் கூட ஆட் பண்ணுறேங்க. கம்ஃபர்ட் கூட யூஸ் பண்ணும்போது நம்ம சொல்யூஷன் நல்ல ஒரு ஸ்மெல்லு இருக்குங்க. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா நம்ம சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிருச்சுங்க. குழந்தைங்கள்லாம் இருக்கிற வீட்டில் ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்பு தாங்க. குழந்தைங்களோட யூரின் ஸ்மெல்லு வரைக்கும் பெட்டில் இருந்து ஈஸியாக ரிமூவ் ஆயிருங்க. நீங்கள் இந்த ஒரு சொல்யூஷன் வச்சு தொடச்சி எடுக்கும்போது ஈஸியாக உங்கள் பெட்டில் இருக்கிற அழுக்கு, யூரின் ஸ்மெல்லு இல்லை வேறு ஏதாச்சும் ஸ்மெல்லெல்லாம் இருந்தால் கூட நிமிஷ நேரத்துக்கு அதெல்லாம் போயிருங்க. அதுக்காக வேண்டிட்டு அந்த சொல்யூஷனை நான் இந்த மாதிரி ஒரு டவல் போட்டு நல்லா இந்த மாதிரி முக்கி எடுத்ததுக்கப்புறமேட்டு இந்த தண்ணி பதம் இல்லாமல் ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நான் நல்லா இந்த மாதிரி ஒன்று புழிஞ்சு எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லாவே நீங்கள் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், டவலில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாம் நான் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேன். பாருங்கள், இதுக்கப்புறமேட்டு இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறோன்னு கூட பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு இந்த மாதிரி ஒரு மூடி தாங்க நான் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துருக்கிறேன். இது நாம் இந்த மாதிரி டவல் நல்லா விரித்து வச்சதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி நீங்கள் டவல் விரித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த மூடி ஒன்று இது மாதிரி வச்சு விட்டுட்டு இது மாதிரி நம்ம ஒன்று ஹோல்ட் பண்ணி பிடிச்சிக்கலாங்க அந்த மூடியை. அவ்வளோதான். இதுக்கப்புறமேட்டு நம்ம எப்படி இதை வச்சு பெட்டு க்ளீன் பண்ணலாம் அப்படின்றது கூட நம்ம பார்த்துடலாம்.
இந்த மாதிரி நீங்கள் நம்ம பெட்டில் அழுக்கான பகுதியில், அது மட்டுமே இல்லாமல் யூரின் எல்லாம் போய் ரொம்பவே ஸ்மெல்லு வர அந்த பகுதியிலலாம் இந்த இந் இப்படி நீங்கள் ரெடி பண்ண இந்த ஒரு இதை வச்சு இந்த மாதிரி ஜஸ்ட் ஒன்று மூவ் பண்ணி கொடுத்தாலே போதும். நிமிஷ நேரத்தில் உங்கள் ஹோல் பெட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள், ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நல்ல ஒரு டிப்புங்க. பாருங்கள், கொஞ்சம் ஈரப்பதம் மட்டுமே அந்த பெட்டில் இருக்கும். அது நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வச்சாலே ரூம் டெம்பரேச்சருக்கு அது ஈரம்லாம் காஞ்சு நல்ல மன மணக்கு இருக்கும் உங்கள் பெட்டெல்லாம். கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்கள்லாம் இருக்கிற வீட்டில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு தான். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீ நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு ஒரு பவுல் பச்சரிசி தாங்க நான் எடுத்துருக்கிறேன். அந்த பச்சரிசி நம்ம இது மாதிரி போட்டு விட்டுடலாம். அதுக்கப்புறமேட்டு ஒரு முக்கால் பவுலுக்கு பாசிப்பயிறு தாங்க நான் எடுத்துருக்கிறேன். அந்த பாசிப்பயிரும் நம்ம இது மாதிரி போட்டு விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமேட்டு ரெட் ரைஸ், இந்த மாதிரி சிவப்பரிசி நமக்கு கடையிலேருந்து வாங்குறதுக்கு கிடைக்கும். அதை நான் ஒரு கால் பவுலில், சேம் பவுலில் தான் எல்லா மெஷர்மெண்ட்டும் நான் எடுத்துருக்கிறேன். கால் பவுலில் அதுவும் கூட போட்டு விட்டுறலாங்க. ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற ஒரு ரைஸ் தான் இது. அதே மாதிரி கால் பவுலில் உளுந்து கூட நான் போட்டு விட்டுருக்குறேங்க. பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டின்னர் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். டயட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள ஒரு ஈஸி ரெசிபி தாங்க இது. இதுக்கு மேலே நான் இந்த மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் கூட போட்டு விட்டுருக்குறேங்க. அவ்வளோதான். நம்ம ஓவர் நைட் இது நல்லா ஒன்று சோக் பண்ணி வச்சிடலாம். தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நமக்கு தண்ணி ஊற்றி நல்ல தண்ணி ஊற்றி ஒன்று நல்லாவே சோக் பண்ணி எடுத்துடலாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நம்ம நல்லா ஒன்று வாஷ் பண்ணி எடுத்துடலாம். ஈஸியாகவே ஒரு வாரத்தில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டே பார்க்க முடியுங்க. டயட்டில் இருக்கிறவங்களுக்கு மெயினாக சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபி தாங்க இது. எப்போவுமே சப்பாத்தி இல்லை வேறு ஏதாச்சும் சாப்பிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா சோக்கானதுக்கப்புறமேட்டு நான் மூணு காஞ்ச மிளகா, அது மாதிரி ரெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு பூண்டு, அது மாதிரி கால் டீஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம் கூட போட்டிருக்கிறேங்க. நல்லா இது நமக்கு நல்லா ஒன்று அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா அரைச்சி எடுத்துடலாம். நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், நல்லா மாவு ரெடி ஆயாச்சு. அவ்வளோதான். இது நம்ம புளிக்க வைக்கணும்னா எதுவுமே அவசியம் கிடையாது. உப்பு போட்டு நம்ம அப்பப்போவே இன்ஸ்டண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். பேனில் நான் எண்ணெய் லைட்டாக ஒன்று ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமேட்டு ஒரு கரண்டி இந்த மாதிரி ஊற்றி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே அது வெந்து கிடைக்கும். அவ்வளோதான், நம்ம ஈஸி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு ரெசிபி நீங்கள் ஒரு வாரம் ஃபுல்லாக கண்டினியூஸாக எடுத்து வந்துட்டிங்கன்னா டயட்டில் இருக்கிறவங்களுக்கு, வெயிட் லாஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஈஸியாகவே வெயிட் வெயிட் லாஸ் பண்ணலாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி நான் பொடிச்ச கடுகு எடுத்திருக்கேங்க. அதுக்கு அதுக்கு மேலே நம்ம ஹார்பிக் தாங்க ஊற்ற போகிறோம். இந்த மாதிரி கால் டீஸ்பூன் அளவுக்கு ஹார்பிக் கூட ஊற்றிடலாங்க. இந்த மாதிரி பர்பஸ்க்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ பாத்திரமே யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இதுக்கப்புறமேட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாங்க.
பாருங்கள், தண்ணி நம்ம ஊற்றிட்டோம். அதுக்கப்புறமேட்டு நல்லா நம்ம ஒன்று மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேட்டு ஒரு ஒன் ஹவர் டைமுக்கு நம்ம இதை நல்லா ஒன்று ரெஸ்ட் பண்ண வச்சிடலாமா. நம்ம இந்த ரெடி பண்ணி இந்த ஒரு சொல்யூஷன் ஒரு ஒன் ஹவர் டைமுக்கு நல்லாவே நம்ம ரெஸ்ட் பண்ண வச்சிடலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி விடுங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு ஒன் ஹவர் டைமுக்கு நம்ம இந்த இந்த ஒரு சொல்யூஷன் நம்ம மாற்றி வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். பாருங்கள், ஒன் ஹவர் முடிஞ்சிருச்சு. நம்ம சொல்யூஷன் நல்லாவே சோக் ஆயிடுச்சு. பாருங்கள், அந்த கடுகும் ஹார்பிக்கெல்லாம் சேர்த்து நல்லாவே சோக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த சொல்யூஷன் நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டில் கொண்டு மாற்றி விட்டுறலாங்க. பாருங்கள், அவ்வளோதான். நமக்கு எப்பப்போ தேவையோ அப்போல்லாம் நல்லா ஷேக் பண்ணி இந்த இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும். உங்களுக்கு எங்கெங்கே அந்த கொசு தொல்லை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் சாயந்தர டைமில் உங்கள் கர்டனுக்கு பின்னாடி, அது மாதிரி கதவுக்கு பின்னாடி எல்லாம் இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டாலே போதுங்க. வீட்டு பக்கம் கூட கொசு தொல்லை இருக்கவே இருக்காது. கொசுங்கெல்லாம் செத்து மடியுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்பு தாங்க. நீங்கள் யூஸ் பண்ண ஃபஸ்ட் இதுலேயே உங்களுக்கு ரொம்ப அந்த ரிசல்ட்டை உங்களுக்கே பார்க்க முடியும். அதுக்கப்புறமேட்டு உங்கள் வீட்டில் கொசு தொல்லை இருக்கவே இருக்காதுங்க. மெயினாக கர்டன் பின்னாடி, அது மாதிரி கொசு எல்லாம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கிற ஜன்னல் பின்னாடி, டோர் பின்னாடி எல்லாம் இந்த ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ நீ அது போலவே நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் நான் ஜஸ்ட் ஒரு அரை ஹவருக்கு மட்டுமே சோக் பண்ணியிருக்கேங்க. நல்லா சோக் பண்ணால் நல்லா நமக்கு அரைஞ்சு கிடைக்கும். அதாவது நல்லா நம்ம இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்கும் போது நல்லாவே நமக்கு ஃபைனாக அதை அரைஞ்சு கிடைக்கும். நம்ம சோக் பண்ண இந்த கடுகும் அது மாதிரி வெந்தயம் இந்த மாதிரி நல்லா ஒன்று அரைச்சி எடுத்துருக்குறேங்க. இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் உங்களுக்கு தலையில் நல்லா குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஹவர் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா டேண்ட்ரஃப் தொல்லை எதுவுமே இருக்காது. பொடுகு தொல்லை, பேன் தொல்லை, அது மாதிரியே இந்த ஹேர் ஃபால் எல்லாம் ரொம்ப இருக்கிறவங்களுக்கு நல்லா திக்காக ஹேர் வளர்கிறதுக்கெல்லாம் ரொம்பவே பயனுள்ள ஒரு நல்ல ஒரு டிப்பு தாங்க இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். முடி நல்லா அடர்த்தியாக திக்காக லாங்காக வளரும். அது மட்டுமே இல்லாமல் பொடுகு தொல்லை, பேன் தொல்லை எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு சொல்யூஷன் மட்டுமே போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்போ நீ நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த மாதிரி கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு பொடிச்சதை எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணலான்னு கூட பார்த்துடலாங்க. இந்த ஒரு இந்த ஒரு டிப்புனாலே உங்களுக்கு உங்கள் வீட்டில் எலி தொல்லை, பெருச்சாளி தொல்லை எதுவுமே இருந்தாலும் இதுக்கப்புறமேட்டு இருக்கவே இருக்காதுங்க. பாருங்கள், அதுக்கப்புறமேட்டு நான் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு கூட ஆட் பண்ணியிருக்கேங்க. அதுக்கு மேலே நாம் ஹார்பிக் இந்த மாதிரி ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மி அளவுக்கு ஹார்பிக் கூட யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கோதம்பு பொடி தாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். கோதம்பு பொடி அப்படி இல்லைன்னா மைதா, அரிசி பொடி எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமேட்டு ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம ஆட் பண்ணக்கூடாதுங்க. இந்த இதுலேயே நம்ம நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். ஹார்பிக் யூஸ் பண்ண இருக்கிறதுனாலேயே நான் கை போடாமல் ஒரு பட்ஸ் யூஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுருக்குறேங்க. இதுக்கப்புறமேட்டு நல்லா ஒன்று குழச்சி எடுக்கிறதுக்காக வேண்டி, நல்லா ஒன்று மிக்ஸ் ஆகிறதுக்காக வேண்டிட்டு நான் கொஞ்சம் தேவையான அளவுக்கு வினகர் கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்கிறேங்க. தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது, வினகர் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இந்த அளவுக்கு நான் எடுத்துருக்கிற அந்த குவான்டிட்டி நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு அளவுக்கு தேவையான வினகர் நான் இங்கே ஊற்றிருக்கிறேங்க. அது கூட நம்ம நல்லா இங்கே இப்படி ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், நல்லாவே மிக்ஸ் ஆகுது.
அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே உங்கள் வீட்டு பக்கம் கூட எலியோ அப்படி இல்லைன்னா பெருச்சாயோ எதுவுமே வராதுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு இதை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா இதை சாப்பிட்டு அதுக்கப்புறமேட்டு எலி பெருச்சாளி எதுவுமே உங்கள் வீடு சைடு கூட வராதுங்க. இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் கொஞ்சம் அந்த தேங்காவோட இதெல்லாம் இருந்து அந்த ஸ்மெல்லுக்காக வேண்டிட்டு அந்த தேங்காவோட ஸ்மெல்லுக்காக வேண்டி எலி பெருச்சா எல்லாம் இது பக்கத்தில் இந்த கொட்டாங்குச்சி பக்கத்தில் வந்து இது சாப்பிட்டு அதுக்கப்புறமேட்டு செத்து மடிஞ்சிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறமேட்டு உங்கள் வீட்டு பக்கம் கூட எலி பெருச்சாளி எதுவுமே வராதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்போ இன்றைக்கி நான் கொண்டு வந்த எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.